தமிழர்களுடைய பண்பாடு வரலாறு ரெண்டுமே ரொம்ப சுவாரஸ்யமானது. பழமையான விஷயங்கள் அப்படின்னு நம்ம சொன்னாலும் நம்ம தெரிஞ்சுக்கிற ஒவ்வொரு விஷயங்கள் விஷயங்களும் நமக்கு ரொம்ப புதுமையாக தான் இருந்துகிட்ருக்கு. தமிழர்களுடைய வரலாற்றில் முக்கியமான ஒரு விஷயம் மூத்தோர் வழிபாடு. அந்த மூத்தோர் வழிபாடு ஏன் ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னா, பெரிய அளவிலான தெய்வ வழிபாடு அப்போ இருந்ததில்லை. நிறைய தெய்வங்களை அவங்க வழிபட்டதில்லை. அதனால அவங்க மூத்தோர்களை தெய்வமாக நினச்சி வழிபட்டாங்க. அந்த மூத்தோர்களுக்காக சில வித்தியாசமான பழக்கங்களை அவங்க செஞ்சிட்டு இருந்தாங்க. அந்த வித்தியாசமான பழக்கங்களில் ஒன்று தான் முதுமக்கள் தாழி அப்படின்னு. இன்னைக்கு நிலைமைக்கு ஒருத்தர் இறந்து போனால் என்ன செய்கிறோம்? நல்ல துணியில் சுற்றி கவர் பண்ணி மண்ணில் பெரிய குழியாக தோண்டி அவங்கள படுக்க வச்சு அடக்கம் பண்ணுறோம். இல்லை அப்படின்னா அலங்கரிக்கப்பட்ட சவப்பெட்டியில் வச்சு அந்த சவப்பெட்டியோடே அந்த மனுஷனையும் உள்ளே வச்சு அடக்கம் பண்ணுறோம். ஆனால் பழங்காலத்தில் இந்த இறந்தவங்கள நேரடியாக மண்ணில் புதைக்கக்கூடிய அந்த ஒரு பழக்கம் இருக்கலை. அதுக்கு பதிலாக அவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னா, இந்த முதுமக்கள் தாழியை பயன்படுத்தினாங்க. தாழி அப்படிங்கிறது வேற ஒன்றும் இல்லை, ஒரு பெரிய அகலமான வாயுடைய ஒரு மண் பானை, மண்ணில் செஞ்ச ஒரு பானை. இந்த மண் பானையில் இறந்து போனவங்கள சம்மணமாக உட்கார வச்சு, சம்மணம் போட்டு உட்கார வச்சு அவங்க பயன்படுத்தின பொருட்கள், அவங்களோட ஆடைகள், கருவிகள் என்னெல்லாம் பயன்படுத்தினாங்களோ அதெல்லாம் போட்டு, தானியங்களையும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு, அந்த தானியங்கள் கூட உறவுகள் எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் மண்ணையும் அள்ளி போட்டு அந்த பானையுடைய வாயை மூடி மண்ணுக்குள்ளே புதைச்சி வச்சாங்க. நல்லா பெரிய குழியாக தோண்டி மண்ணுக்குள்ளே புதைச்சி வச்சு அதை வந்து ஒரு பெரிய பாறையை வச்சு மூடி வச்சாங்க. அந்த பானையுடைய வாயை நல்லா மண்ணை போட்டு மூடி அந்த மண்ணுக்கு மேலாக பாறையுடைய பாறையை வந்து வச்சாங்க. யாரும் அதை தோண்டி துன்புறுத்திடக்கூடாது, விலங்குகளால் எதுவும் பாதிப்பு வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இதை பண்ணாங்க. இந்த அடக்க முறையிலையும் மக்கள் வந்து நிறைய வித்தியாசமான வழிமுறைகளை பின்பற்றினாங்க. என்னெல்லாம் அப்படி செஞ்சாங்க அப்படின்னா, முதலாவதாக என்ன செஞ்சாங்க அப்படின்னா, இறந்த இறந்து போன ஒரு மனுஷனை உள்ளே வச்சாங்க. இல்லை அப்படின்னா முதுமை வாட்டிருள்ள அவங்கள இனி வந்து அவங்களால பிழைக்க முடியாது, கோமால இருப்பாங்க, நிறைய நோயில் இருப்பாங்க, அந்த மாதிரி உள்ளவங்கள முடங்கி போனவங்களையும் உள்ளே உட்கார வச்சு அவங்களுமே அடக்கம் பண்ணாங்க. இன்னொரு முறையில் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, இந்த இறந்து போன சடலங்களை ஒரு வெட்ட வெளியில் படுக்க வச்சிடுறாங்க. படுக்க வச்சு அதை வந்து விலங்குகளோ பறவைகளோ சாப்பிட்டது போக மிச்சம் எலும்புகள் இருக்கும் இல்லையா, அந்த எலும்புகளுக்கு தகுந்தவாறு ஒரு தாழியை செஞ்சு அந்த தாழியை மண்ணை தோண்டி புதைச்சாங்க. இதையும் தாண்டி என்ன நடந்தது அப்படின்னா, இந்த நோயில் இறந்த குட்டி பிள்ளைங்க, குறை மாசத்துல பிறந்த பிள்ளைங்க, இவங்களுக்காகலாம் தொட்டில் பேழை அப்படிங்கிற ஒரு நிகழ்வும் வந்து பயன்படுத்திட்டு இருந்தாங்க. இந்த இறந்து போன மனுஷங்களை வந்து மக்கள் வந்து மண்ணுக்குள்ளே தான் புதைச்சாங்க அப்படிங்கிறது நம்ம இன்னைக்கு தான் நடக்குது அப்படின்னு தெரிஞ்சு, சில நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி தான் இந்த விஷயங்கள் நடந்ததோ அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள் நமக்கு உண்டு. ஆனால் கற்காலம் முதலாகவே தமிழர்கள் இதை தான் ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்க. இப்போ வந்து இறந்து போகிறவங்கள தூரமாக ஊருக்கு வெளியில் தூரமாக ஒரு இடத்துல, கிருமிகள் அந்த மாதிரியான பயங்களில் ஊருக்கு வெளியில் தூரமாக ஒரு இடத்துல அடக்கம் பண்ணோம். ஆனால் இதே முறையை தமிழக மக்கள் கற்காலம் முதலாகவே பயன்படுத்திட்டு வந்தாங்க அப்படிங்கிறது நமக்கு சிறப்பான ஒரு விஷயம்தான்.
இன்னுமே இந்த முதுமக்கள் தாழியை வந்து நம்ம நிறைய தெரிஞ்சுக்கலாம். நிறைய அகழ்வாராய்ச்சிகள் நமக்கு இதுக்கு உதவுது. ஆதிச்சநல்லூர், பூம்புகார், அழகன்குளம், பல்லாவரம் இந்த மாதிரியான இடங்கள்ல நிறைய அகழ்வாராய்ச்சிகள் பண்ண பண்ண நிறைய முதுமக்கள் தாழிகள் நமக்கு கிடைக்குது. இந்த தாழிகளில் நமக்கு அவங்க பயன்படுத்தின கருவிகள், ஆயுதங்களும் நம்ம தெரிஞ்சுக்கிற முடியுது. சங்க இலக்கியங்களுமே இதுக்கு ஆதாரமாக இருக்குது. புறநானூரில் ஐயூர் முடவனார் அப்படிங்கிற ஒரு புலவர் சொல்கிறார், தன்னுடைய மன்னன் சோழன் குளமுற்றத்து துஞ்சிய கிள்ளிவளவன் இறந்து போயிடுறான். அப்போ இந்த பானை செய்யக்கூடிய குயவனை பார்த்து அவர் கேட்குறாரு, மண்பாண்டம் செய்யக்கூடியவனே, என்னுடைய மன்னனின் சிறப்புக்கு தகுந்தவாறான ஒரு தாழியை உன்னால் செஞ்சிட முடியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. இன்னொரு விஷயம், இந்த தாழியுடைய வடிவமானது ஒரு தாயுடைய கர்ப்பப்பையின் வடிவமாக செஞ்சுருக்காங்க. ஏன் அப்படி செஞ்சாங்க அப்படின்னா, மூத்தோர் வழிபாட்டில் ரொம்ப முக்கியமானவங்கன்னு சொன்னோம்ல, அப்போ இந்த முன்னோர்கள் வந்து நமக்கு மறுபிறப்பாக வரக்கூடியவங்க. ஒரு தாயுடைய கர்ப்பப்பையிலிருந்து எப்படி ஒரு மனுஷன் பிறக்கிறானோ அதே மாதிரி அவங்களுடைய பிறப்பும் மறுபிறப்பும் நமக்கு வரும், நம்மை மறுபடியும் பிறந்து வந்து நம்மளை வழி நடத்துவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில தான் அவங்க அப்படி செஞ்சாங்க. இன்னொரு விஷயம், மண்பாண்டம். மண்ணால் ஆண்ட மண்ணாலான இந்த பானையை செஞ்சாங்க அப்படின்னா, மனிதன் பிறந்து வாழக்கூடிய வாழத் தொடங்கிய அந்த நாள்ல இருந்தே இந்த மண்பாண்டம், மண் பானைகள் தான் அவனுக்கு வந்து ரொம்ப அந்த வாழ்க்கையில முக்கியமான ஒரு விஷயமா கூட வந்துட்டே இருந்தது. அப்போ அவனுடைய இறப்பு, அந்த ஒரு முடிவும் மண்பாண்டத்திலே முடியட்டும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த முதுமக்கள் தாழியை பயன்படுத்தினாங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுக்காக தமிழ்மயத்தோடு இணைந்திருப்போம்.